ரெண்டாவது காரியம், my support should be for the right person. நான் யாரை சப்போர்ட் பண்ணுறேன்றது ரொம்ப முக்கியம். இதை நான் சொல்லி முடிக்கிறேன், டைம் ஆயிடுச்சு. நான் யாரை சப்போர்ட் பண்ணுறேன், யாரை தூக்கி பிடிக்கிறேன், எந்த மனிதனுக்காக ஆதரவாக இருக்கிறேன்றது ரொம்ப முக்கியம். அதை வச்சு என் முதிர்ச்சி இருக்கு. இன்னைக்கு நான் யாரை பின்பற்றுறேன், எந்த பாஸ்டரை பின்பற்றுறேன், எந்த தீர்க்கதரிசியை பின்பற்றுறேன், எந்த பாடகனை பின்பற்றுறேன், அதை வச்சு நான் எவ்வளோ முதிர்ச்சி உள்ளவன் சொல்லி மற்றவங்க அறிஞ்சுக்கணும். அது ரிஃப்ளெக்ட் ஆகுங்க. ஒரு தவறான நபரை நான் தூக்கி பிடிக்கிறேன்னு சொன்னா அவன் செய்கிற தவறையும் அவன் செய்கிற பாவத்தையும் நான் அந்த பாவத்திற்கு துணை போகிறவனா இருக்கிறேன். உண்மைதானா? நான் யாரை தூக்கி பிடிக்கிறேனோ, அதாவது நேசிக்கிறதுல குறை வைக்க கூடாது. ஆனா தூக்கி பிடிச்சிக்கிட்டு அவன் பின்னாடியே தொங்கிக்கிட்டு இருக்கிறது பெரிய தவறு. இன்னைக்கு எனக்கு நான் பர்த்டே கொண்டாடுறது தான் பெரிய கவலையா? கவனிக்கிறீங்களா? என் பர்த்டே கொண்டாடுறது தான் பெரிய கவலையாங்க. எவ்வளவு வேதனை. ஒரு தவறுக்கு ஒருத்தருக்கு அரெஸ்ட் பண்ணாங்க. அரெஸ்ட் பண்ணி அது இல்லைன்னு சொல்லி வந்துட்டாங்க. இன்னைக்கு சொந்த மனைவியை விட்டாச்சு, சொந்த பிள்ளையை விட்டாச்சு. அது முழுசா டைவோர்ஸ் ஆயிடுச்சோ அது என்னன்னு தெரியல. இருக்கும்போது இன்னொரு பெண்ணோடு உறவு, அந்த பெண்ணோடு இருக்கிற உறவை அவங்க குடும்பத்தாளுங்க, அவங்க அந்த பெண்ணுடைய குடும்பத்தாரும் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. யாரை பின்பற்றுறோம் இன்னைக்கு? இன்னைக்கு ஒரு பாட்டு ரிலீஸ் பண்ணிக்கிறாப்புல, அந்த பாட்டு மில்லியன் கணக்கில் போயிருக்கு. ராகம் நல்லா இருந்தா கேட்பீங்க, கேட்போம். நான் கேட்கவே இல்லை, கேட்போம். வரிகள் நல்லா இருந்தா கேட்போம். இவர் பர்த்டே கொண்ட இவர் பர்த்டேக்கு ஒரு பைக், விலை உயர்ந்த ஒரு பைக். ஜனங்க யாரை பின்பற்றுறாங்க பார்த்தீங்களா? இப்போ யாரை தூக்கி பிடிக்கிறோம்? எத்தனையோ ஊழியக்காரர் பஸ்ஸுக்கு காசு இல்லாமல் இருக்கிறாங்கங்க. பஸ்ஸுக்கு கிராமத்தில் பஸ்ஸுக்கு காசு இல்லாமல் இருக்கிறாங்க, சர்ச்சுக்கு வாடகை கட்டுறதுக்கு இல்லாமல் இருக்கிறாங்க. உனக்கு இவருக்கு இந்த BMW bus bike வாங்கி கொடுக்கணும். நான் யாருங்க நான் தூக்கி பிடிக்கிறேன்? Let your walk reflect your maturity. I should support the right person. காணிக்க கொடுக்கணும், ஆனால் யாருக்கு கொடுக்கணும்? தாங்கணும், யாரை தாங்கணும்?
இது ரொம்ப அவசியம். அப்போ நான் இந்த மாதிரி பண்ணிட்டு ஏங்க என் பணம்லாம் நல்லா கவனிங்க. நாட்டில் ஊழல் அதிகமாக இருக்கிறதுனால தான் இன்னைக்கு ஏழை இன்னும் மோசமாக ஏழை போயிட்டு இருக்கிறாங்க. ஒரு இடத்துல பணம் சேரும்போது ஏழைங்களுக்கு எங்கெங்க சாப்பாடு கிடைக்கும்? அப்ப யாருக்கு நான் கொடுக்குறேன், யாரை நான் தாங்குறேன், யாரை நான் விசாரிக்கிறேன், யாரை நான் தூக்கி பிடிக்கிறேன்றது முக்கியம். என்ன வியூ யூடியூப்லேயோ அல்லது மீடியாக்களில் வியூஸ் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா பரலோகத்துக்கு நீங்கள் போவீங்கன்னு ஆண்டவர் எதனா எழுதி கொடுத்துருக்காரா? அதே மனுஷன் தன் பாவத்தை அறிக்கையிட்டு தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ தேவனுடைய இரக்கத்தை பெறுவான். இந்த வசனத்தை வச்சு நான் செஞ்சது பாவம், நான் தவறு செஞ்சுட்டேன், நான் விட்டுறேன்னு சொல்லி விட்டு கொடுத்துட்டா நம்ம தூக்கி பிடிக்கிறதுல தவறே இல்லை. நான் சப்போர்ட் பண்றேன் முதல் ஆளா. இதை நம்ம சொல்ல போனால் நமக்கு எதுக்கு வேண்டாத வேலை, உங்களுக்கு பொறாமை. எனக்கு என்ன பொறாமை? கஸ்டமர் இல்லைன்னு சொன்னால் செல்லருக்கு இடம் இல்லை, வாடிக்கையாளரே இல்லை என்றால் விற்பவனுக்கு வேலை இல்லைங்க. நான் கடை திறந்து வைக்கிறேன், கடையில் ஒருத்தனும் வந்து வாங்கலைன்னா கடையை 10 நாளில் மூடிட்டு போயிடுவேன். இப்போ நான் பாட்டு ரிலீஸ் பண்ணுறேன், பார்க்குறதுக்கு ஒருத்தரும் இல்லை. நான் ரிவ்யூ ஏற்று பாட்டெல்லாம் நான் டீகோட் பண்ண ஆரம்பிச்சேன்னா அந்த பாட்டில் எவ்வளோ குறைகள் நான் சொல்ல முடியும் தெரியுமா? கைவிட தெரியாதவர் கடவுள். கேட்குறது கரெக்டாக இருக்கும். அவர் கைவிட தெரியாதவரா? தெரிஞ்சும் கைவிடாதவர். பைபிள் எவ்வளோ தூரம் கைவிட்டுருக்கிறேன் கைவிட்டுருக்கிறேன்னு சொல்கிறாரு, ஆனால் தெரிஞ்சும் கைவிடாதவர். அப்போ நான் என்ன பண்ணுறேங்க? என்னை விட எத்தனை பேர் தகுதியாக இருந்தோம், அப்போ எனக்கு மட்டும் தகுதி கொடுத்துருக்குறீங்க. நான் கவனிக்கணும். இது என் முதிர்ச்சியை காண்பிக்குது. அதுக்கு பார்த்தவங்கெல்லாம் முதிர்ச்சி இல்லாதவங்கள்ட்ட நான் சொல்ல வரல, ஆனால் பின்பற்றவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். நான் யாரை சப்போர்ட் பண்ணுறேன்றது ரொம்ப முக்கியம். நான் பார்க்கல, அவங்கள தாங்கலை, விஷயங்களை கவனிக்கலைன்னு சொன்னால் நான் ஒரு தவறான சமுதாயத்தை உருவாக்குறேன். பாருங்க, நான் என் பிள்ளைகளுக்கு ஒரு தவறான வழிகாட்டியாக இருக்கிறேன். ஒருத்தர் செய்கிறதை தவறை, அது தவறு செய்கிறவர்களை தூக்கி நான் பிடிக்கிறேன் அப்படின்னு சொன்னால், நான் அவங்கள பின்பற்றேன்னு சொன்னால் என் பிள்ளைகளுக்கு தவறான வழிகாட்டி, என் குடும்பத்திற்கு தவறான வழிகாட்டி, என் சமுதாயத்திற்கு தவறான வழிகாட்டி, என் சபைக்கும் தவறான வழிகாட்டி, என்னை பின்பற்றும் உலகத்திற்கே நான் தவறான வழிகாட்டியாக இருக்கிறேன். நான் யாரை சப்போர்ட் பண்ணணுமோ சப்போர்ட் பண்ணி, யாரை சப்போர்ட் பண்ணக்கூடாதோ அவங்கள விலக்கி வைக்கணும்.